Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான நல்ல ஹெல்த்தியான ஒரு lunch box recipe. பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இது மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே போதும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி காய வச்சுக்கோங்க. ஈரத்தோடு போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். கொஞ்சம் நீங்கள் ஒரு டவலில் போட்டு ஃபேனு கீழே ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தண்ணி இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி லேசாக ஃப்ரை பண்ணாலே போதும், நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இந்த கருவேப்பிலையை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுப்பட்டதும் இது கூட வறுத்த வேர்க்கடலை ஒரு 1/4 கப் அளவு, ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்து திரும்பவும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டு வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைன்றதுனால நான் வந்து கடைசியாக சேர்த்துருக்கேன். இதே வறுக்காத வேர்க்கடலைனா முதலே சேர்த்து வறுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இதே குக்கரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 2லேருந்து 3 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த காரத்துக்காக வந்து நம்ம இதில் மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் நீங்கள் காரம் அதிகமாக எடுத்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி மாதிரி ஆனதும் இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல அரிசி வந்து ஊற வச்சுக்கணும். நான் வந்து 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த அரிசியை நான் தண்ணி வடிகட்டி இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த அரிசி எடுத்துக்கிட்டாலுமே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் 2 விசிலையும் நல்லா உங்களுக்கு வெந்து வரும். அரிசி உடையாமல் இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டுக்கோங்க. அரிசி இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுக்கிறதுனால சாப்பாடு குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து 1 கப் தண்ணியில் கரைச்சி இந்த தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். கூடவே எக்ஸ்ட்ரா 1/2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். பாஸ்மதி ரைஸ்ன்றதுனால 1 கப் ரைஸுக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு நம்ம இது வரைக்கும் சேர்க்கவே இல்லை. உப்பு வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். புளி வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துட வேணாம். நல்லா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திங்கனாலே போதும். 1 கப் தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை வேர்க்கடலை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பாடு நல்லா வெந்ததும் திறந்துட்டு ஓரளவு லேசாக ஆவி போனதும் நம்ம அரைச்சி எடுத்த அந்த karuveppilai podi இதில் சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து விட்டு இந்த karuveppilai பொடியை வந்து எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. முடிஞ்சளவு அரிசி உடையாமல் இந்த மாதிரி பொறுமையாக கலந்து எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த எல்லா karuveppilai பொடியுமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துட்டோம்னா சரியாக இருக்கும்.
நல்லா சூப்பராக நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு அப்பளத்தோடய நல்ல காம்பினேஷனாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.